எப்படி ஏற்றுமதியாளருக்கு என்னென்ன உதவிகள் செய்யுது, பட்ஜெட்ல என்னென்ன சொல்லியிருக்குங்கிறத இன்னைக்கு விளக்கியிருக்கோம். அவங்க அதை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசுடைய பட்ஜெட்டை பாராட்டியுள்ளார்கள்.
என்ன பொதுவான கருத்தை அவங்க என்ன மாதிரி சொன்னாங்க?
பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தமிழக அரசின் பட்ஜெட்
பொதுவான கருத்தை என்ன மாதிரி உங்கள்ட்ட எதிர்பார்க்கறாங்க?
இல்ல இல்ல அவங்க என்னன்னா பட்ஜெட்ல உள்ள இதுகளை சொல்லும் போது சில டாக்ஸ் எப்படி பே பண்றது, ஜிஎஸ்டி எப்படி பே பண்றதுன்னு கேட்டாங்க. ஆடிட்டர் கங்காதரன் எல்லா வழக்கமும் அதுக்கு கொடுத்து,
தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இந்த விரைவில் தொடங்க இருக்குது. இது என்ன மாதிரி கருத்தை வந்து பிஜேபி இருக்கும்? இப்போ வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு ஏற்க மாட்டேன்னு சொல்றாங்க.
சார், மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு வலியுறுத்தினா
நம்ம ஏ இனி மோகன் மோகன் ஒரு நிமிஷம், அதை மட்டும் சொல்லுங்க.
அதாவது மத்திய அரசுடைய கல்விக் கொள்கையை அவர்கள் நிதி எதற்கு கேட்கிறார்கள், எந்த தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கூடியதுல நிதி கேட்கிறாங்களா இல்ல ஏற்கனவே தரப்பட்ட நிதியை கேட்கிறாங்கிறத பொறுத்து தான் நம்ம எல்லாம் பேச முடியும். அது ஏற்கனவே சொல்லியாச்சு.
சார் இப்போ
எப்படின்னா நீங்க தேசிய கல்விக் கொள்கையில உள்ள நிதியை இப்பவே கேட்கிறாங்களாங்கிறது தான் எங்களுடைய கொஸ்டின்.
சார், சட்ட ஒழுங்கு பா- சார், பாலியல் பலாத்காரம், இந்த சின்ன சின்ன குழந்தை பாலியல் சம்பவங்கள் அதிகமா இருக்கு.
சார் இப்போ அந்த
இதை பத்தி என்ன சொல்றீங்க? நிறைய சட்ட
இல்ல, அதாவது தமிழ்நாட்டுல இப்ப வந்து எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா பாலியல் பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. சிறு குழந்தைகள், மாணவி எல்லா ஊர்கள்லையும் இது தொடர்ந்து எல்லா மாவட்டங்களையும் நடக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறது. தமிழக அரசு போதைப் பொருட்கள், கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் உடனடியாக தடை செய்யணும். காவல்துறை அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இது போக போக இன்னைக்கு எங்க போய் முடியும்னே தெரியாது.
ஏன்னா இந்த தோசை, ஒரு நிமிஷம், தோசைக்கு ஒரு வரி, இட்லிக்கு ஒரு அந்த
சார் இப்போ சார் இப்போ
அது அப்புறம் இதெல்லாம் சொல்லியாச்சு.
சார் இப்போ சார் சார் ஒரு நிமிஷம். திமுக இருப்போம், இந்திக்காரர்களுடைய மேல நாசிக் டோல விரும்புறாங்க, இந்தியை விரும்ப இருக்காங்க, மலையாள மேல செண்டை மேளத்தை விரும்புறாங்க. ஆஹ் நான் இதை நான் ஹிந்தி படிக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப இதை பத்தி ஒரு கருத்து.
ஹிந்தி வந்து
இல்ல, ஹிந்திக்காரர்களுடைய மேலதான் நாசிக் டோல். இப்போ வந்து நெல்லைக்கு முதலமைச்சர் வரும்போது முந்நூறு பேர் நாசிக் டோல் அடிச்சிருக்காங்க, முந்நூறு பேர் செண்டை மேளம் கேரளா மேளத்தை அடிச்சிருக்காங்க. அப்ப தமிழருடைய கலைகள் அழியுது, தமிழர் கலைகள் அழியுது. அப்ப வந்து தமிழ் ஹிந்தி படிக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
அதாவது திமுக பொறுத்தவரையில ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா திமுக தலைவர்கள், திமுகவுடைய பொறுப்பாளர்கள் எல்லா எல்லாரும் நடத்தக்கூடிய ஸ்கூல்ல ஹிந்தி தான் பாடமா வச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்றதுதான்
அந்த ஹிந்திக்காரர்களுடைய மேளத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க.
படிப்பது படிப்பது ராமாயணம், எடுப்பது பெருமாள் கோயில் மாதிரி தான்.
Right sir.